வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எட்டாம் வகுப்பு தமிழில் மொழியை ஆள்வோமில் இருக்க நிறுத்தற்குறிகள் பார்க்கலாம். காற்புள்ளி, ஃபஸ்ட் ஒன் வந்து காற்புள்ளி கொடுத்துருக்காங்க. பொருள்களை எண்ணும் இடங்களில் காற்புள்ளி வரும். பொருள்களை எண்ணும் இடங்களில் காற்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகியன ஐந்திணைகள். கடிதத்தில் விழிமுன் காற்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு, அன்புள்ள நண்பா. வினையெச்சங்களுக்கு பின் காற்புள்ளி வரும். வினையெச்சங்களுக்கு பின் காற்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு, பொழிலன் தோட்டத்திற்கு சென்று. சென்று என்பது வினையெச்சம். வினையெச்சத்திற்கு பின் காற்புள்ளி வரும். சென்று வாழை இலை பறித்து வந்தான். பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான். மேற்கோள் குறிகளுக்கு முன் காற்புள்ளி வரும். மேற்கோள் குறிகளுக்கு முன் காற்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு, குழந்தை நிலவை பார்த்து, குழந்தை நிலவை பார்த்து நிலா நிலா ஓடிவா என்று பாடியது. முகவரியில் இறுதி வரி நீங்க ஏனைய வரிகளின் இறுதியில் காற்புள்ளி வரும். முகவரி அட்ரஸில் இறுதி வரி நீங்க ஏனைய வரிகளின் இறுதியில் காற்புள்ளி வரும். காற்புள்ளிக்கான ரூல்ஸ்: பொருள்களை எண்ணும் இடங்களில் காற்புள்ளி வரும். கடிதத்தில் விழிமுன் காற்புள்ளி வரும். வினையெச்சங்களுக்கு பின் காற்புள்ளி வரும். மேற்கோள் குறிகளுக்கு முன் காற்புள்ளி வரும். முகவரியில் இறுதி வரி நீங்க ஏனைய வரிகளின் இறுதியில் காற்புள்ளி வரும். அடுத்து அரைப்புள்ளி. ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு, கரிகாலன் கங்கை வரை படையெடுத்துச் சென்றான். கனக விசயருடன் போரிட்டான். கரிகாலன் என்பது எழுவாய். கங்கை வரை படையெடுத்து சென்றான் என்பது ஒரு தொடர். அடுத்த தொடர் கனக விசயருடன் போரிட்டான். அடுத்து உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு, நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். அரைப்புள்ளி.
ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். அடுத்து முக்காற்புள்ளி. சிறு தலைப்பான தொகைச்சொல்லை விரித்து கூறும் இடத்தில் முக்காற்புள்ளி வரும். சிறு தலைப்பான தொகைச்சொல்லை விரித்து கூறும் இடத்தில் முக்காற்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு, முத்தமிழ் இயலிசை நாடகம். முத்தமிழ் என்பது தொகைச்சொல். அதை விரித்து கூறும் இடத்தில், இயலிசை நாடகம் என விரித்து கூறும் இடத்தில் முக்காற்புள்ளி வரும். அடுத்து முற்றுப்புள்ளி. சொற்றொடரின் இறுதியில் முற்றுப்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு, கல்வியே மனிதனின் வாழ்வை உயர்த்தும். கல்வியே மனிதனின் வாழ்வை உயர்த்தும். சொற்குறுக்கங்களை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். சொற்குறுக்கங்களை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு, திருவிகா. பெயரின் தலைப்பெழுத்தை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். பெயரின் தலைப்பெழுத்தை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். முற்றுப்புள்ளி சொற்றொடரின் இறுதியில் முற்றுப்புள்ளி வரும். சொற்குறுக்கங்களை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். பெயரின் தலைப்பெழுத்தை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். அடுத்து வினாக்குறி. வினாப்பொருளை உணர்த்தும் வாக்கியத்தின் இறுதியில் வினாக்குறி இட வேண்டும். எடுத்துக்காட்டு, சேக்கிழார் எழுதிய நூல் எது? வினாக்குறி. அடுத்து வியப்புக்குறி. மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சியை வெளியிடும் இடங்களில் வியப்புக்குறி இட வேண்டும். மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சியை வெளியிடும் இடங்களில் வியப்புக்குறி இட வேண்டும். எடுத்துக்காட்டு, தமிழின் இனிமைதான் என்னே வியப்பு. பாம்பு பாம்பு அச்சம். அதோ அந்தோ இயற்கை அழிகிறதே அவலம். அடுத்து ஒற்றை மேற்கோள் குறி. தனிச்சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும் போதும் இரட்டை மேற்கோள் குறியில் இன்னொரு கூற்று உடன்பட்டு வரும்போதும் ஒற்றை மேற்கோள் பயன்படும். தனிச்சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும் போதும் இரட்டை மேற்கோள் குறியில் இன்னொரு கூற்று உடன்பட்டு வரும்போதும் ஒற்றை மேற்கோள் பயன்படும். எடுத்துக்காட்டு, நல்ல என்பது குறிப்பு பெயரெச்சமாகும்.
கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். அடுத்து இரட்டை மேற்கோள் குறி. நேர்கூற்றுகளிலும் செய்யுள் அடிகளையோ பொன்மொழிகளையோ குறிப்பிடும் இடங்களிலும் இரட்டை மேற்கோள் குறியை பயன்படுத்த வேண்டும். நேர்கூற்றுகளிலும் செய்யுள் அடிகளையோ பொன்மொழிகளையோ குறிப்பிடும் இடங்களிலும் இரட்டை மேற்கோள் குறியை பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு, திருவிக மாணவர்களிடம் தமிழ்க் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். திருவிக மாணவர்களிடம் தமிழ்க் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார்.